Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. Zee Tamil saregamapa வில் அல்லது தென்னிந்திய பொழுதுபோக்கு ஊடகங்களில் ஈழக் கலைஞர்கள் அல்லது ஈழத்தமிழ் கலைஞர்கள், ஈழத்தை பின்னணியாக கொண்ட கலைஞர்கள் அல்லது இலங்கையினுடைய தமிழை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கலைஞர்கள் எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பது தொடர்பாக சில வாழ்த்துக்களும் அல்லது சில உயர்ச்சியான கருத்துக்களும் சில முரண்பாடான கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இவை தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வழக்கம் போலவே எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். Sukinthan Report சேனலில் இன்றைய தினம் அரசியல் கருத்துக்களுக்கு மாறாக அல்லது அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கு மாறாக இன்றைய தினம் மிக முக்கியமாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஒரு விவகாரத்தை பேசலாம் என எண்ணியிருந்தேன். நாளைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நிகழவிருக்கிறது. அது நிகழ்கின்ற பொழுது நாளை அது தொடர்பாக பார்க்கலாம். இன்றைய தினம் Zee Tamil saregamapa வில் இந்த சீசனிலும் இலங்கையில் இருந்து அல்லது ஈழத்தில் இருந்து சென்றிருக்கக்கூடிய போட்டியாளர்கள் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஜீ தமிழாக இருக்கட்டும் அல்லது விஜய் டிவியினுடைய சூப்பர் சிங்கராக இருக்கட்டும் அல்லது சூப்பர் சிங்கர் ஜூனியராக இருக்கட்டும், எல்லா பொழுதுபோக்கு தொலைக்காட்சி சேனல்களாலும் நடத்தப்படுகின்ற ரியாலிட்டி ஷோக்களில் அண்மைய நாட்களாக அல்லது கடந்த சில வருடங்களாக ஈழத்தில் இருந்து கலந்து கொள்ளக்கூடிய போட்டியாளர்களை சேர்த்து கொள்வது வழக்கமாக இருக்கிறது. அதற்கு முதலாவது காரணம், இங்கு அவர்கள் தென்னிந்தியாவை தாண்டி அல்லது இந்தியாவினுடைய ஏனைய மாநிலங்களை தாண்டியும் அவர்களுடைய அந்த திறமைக்கான தேடலை விரிவுபடுத்த வேண்டிய ஒரு தேவை இருப்பதை உணர்த்துகிறது. இன்னும் ஒன்று, ஈழத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய அல்லது புலம்பெயர் நாடுகளில் சென்று வசிக்கக்கூடிய அல்லது ஈழத்திலே இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட கலைஞர்கள் தங்களுக்கான சரியான மேடைகள் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பது ஒரு தொலைக்காட்சியினுடைய நிர்வாகத்திற்கு எப்படியாவது சென்றிருக்கும். அதன் அடிப்படையில் இங்கிருந்தும் அந்த திறமைக்கானவர்களை எடுத்துக்கொள்ளலாம் என்பது போன்ற அடிப்படையில் தான் இந்த தெரிவுகள் இடம்பெற்றுக் கொண்டு இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. ஆரம்பத்தில் எல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இங்கிருந்து புலம்பெயர்ந்து வேறு தேசங்களில் வசிக்கக்கூடிய, லண்டனில் இருக்கக்கூடிய, கனடாவில் இருக்கக்கூடிய பாடகர்கள் அல்லது போட்டியாளர்கள் பங்கு பெற்றுவது வழக்கமாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், பிரியங்கா வெளிநாட்டிலிருந்து வந்து விஜய் டிவியில் போட்டியாளராக பங்கு பெற்றி மிக பிரபலமாக இருந்தார். இப்பொழுது அவருக்கான வாய்ப்புகள் விரிவடைந்து சென்று கொண்டிருக்கிறது. அதுபோல இன்னும் சில போட்டியாளர்கள் இருந்தார்கள். அதே போல விஜய் டிவியினுடைய சூப்பர் ஸ்டாரில் ஈழத்தினுடைய போட்டியாளர்கள் வேறு வேறு இடங்களில் இருந்திருக்கக்கூடிய போட்டியாளர்களும் அல்லது இங்கிருந்து சென்றிருக்கக்கூடிய போட்டியாளர்களும் பங்கெடுத்து இருந்தார்கள். சரிகமபாவிலும் அப்படியானவர்கள் உள்வாங்கப்பட்டிருந்தார்கள். குறிப்பாக கடந்த ஒரு சில வருடங்களுக்கு முன்பு ஈழத்திலிருந்து சென்றிருக்கக்கூடிய கில்மிஷா மற்றும் அசானி ஆகியோருடைய பங்கேற்பு அந்த நிகழ்ச்சியினுடைய Zee Tamil சரிகமபாவினுடைய அந்த நிகழ்ச்சியினுடைய தரத்தை அல்லது அந்த ரீச்சை உலகளாவிய ரீதிக்கு எடுத்து சென்றிருந்ததை நாங்கள் அறிந்திருப்போம். ஆரம்பத்தில் எல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருக்கும் என்னவென்றால், இவர்கள் தங்களினுடைய நிகழ்ச்சியினுடைய ரீச்சை விரிவுபடுத்துவதற்காக இப்படிப்பட்டவர்களை தெரிவு செய்து அவர்களை போட்டிகளில் பங்கெடுக்க வைக்கிறார்களே தவிர அவர்களுக்கான அந்த டைட்டிலை ஒருபோதும் கொடுக்க மாட்டார்கள். அதில் ஒரு அரசியல் இருக்கிறது. அதில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு போட்டியாளருக்கு, அதுவும் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு போட்டியாளருக்கு மட்டும்தான் அந்த டைட்டிலை அவர்கள் வழங்குவார்கள் என்பது போன்ற விமர்சனங்கள் இருந்தது. அதற்கு காரணமும் இருக்கிறது. அதற்கு முதல் பங்கெடுத்திருந்த போட்டியாளர்கள் தகுதியானவர்களை எல்லாம் அவர்கள் தகுதி நீக்கம் சென்றிருந்தார்கள். குறிப்பாக என்னுடைய ஞாபகத்துக்கு வருவது சரியாக இருந்தால், பிக் பாஸில் ஒரு சீசனில் தர்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு மாடல், ஈழத்தை சார்ந்த ஒரு மாடல் பங்கு பற்றியிருந்தார். மிகச்சிறப்பான ஒரு போட்டியாளராக இருந்தால், ஆனால் ஒரு கட்டத்தில் அவர் வெளியேற்றப்பட்டிருந்தார், அங்கிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார். அதற்கு வாக்குகள் ஒரு காரணமாக இருந்தாலும் அந்த வாக்குகளுக்கான இன்ஃபுளுன்சஸ் இருக்கிறது. அந்த வெளியேற்றம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தது. பல விமர்சனங்களை ஏற்படுத்தி இருந்தது. இப்படிப்பட்ட காரணங்களின் அடிப்படையில் தான் இப்படிப்பட்ட ஒரு கூற்று இருந்தது. அவர்கள் இந்த டைட்டிலை யாருக்கும் கொடுக்க மாட்டார்கள் என்பது போன்ற ஒரு கூற்று இருந்தது. ஆனால் அந்த நான் சொன்ன சீசனில் கில்மிஷாவும் அசானியும் பங்கெடுத்திருந்த அந்த சீசனில் கில்மிஷா டைட்டில் வினர் ஆகியிருந்தார். பெரிய வரவேற்பு ஒன்று அவருக்கு ஈழத்தில் கிடைத்திருந்தது. யாழ்ப்பாணத்தில் அல்லது இங்கு இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் அவருக்கான வரவேற்பு, அவருக்கான வாய்ப்பு விரிவடைந்து செல்கிறது. புலம்பெயர்ந்து தமிழர்கள் வாழக்கூடிய நாடுகளில் எல்லாம் அவர் பாடல்கள் பாடுவதற்காக செல்கிறார். அவர்களுக்கான வாய்ப்பு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரி. கில்மிஷாவும் அசானியும் பங்கெடுத்திருந்த இந்த saregamapa நிகழ்ச்சி எவ்வளவு தூரம் உலகளாவிய ரீதியில் கொண்டு சென்றது என்பது Zee Tamil குழுமத்திற்கு தெரியும். இப்பொழுது பல்வேறுபட்ட நபர்களை அவர்கள் எடுத்திருந்தார்கள் எடுத்திருக்கிறார்கள். கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒரு இளைஞன் பாடுகின்றார். அதே போல யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு யுவதி ஒருவர் பாடுகிறார். சுவிட்சர்லாந்திலிருந்து வந்த ஈழத்தை பின்னணியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞன் பாடுகிறார். இது போன்ற இந்த முதல் கட்ட தெரிவுகளிலேயே அவர்களினுடைய பாடல்களுக்கான திறமைகளும் அவர்கள் பேசிய விடயங்களும் அவர்கள் உணர்வை வெளிப்படுத்திய விடயங்களும் பலவாறான வரவேற்பையும் விமர்சனங்களையும் பெற்றிருக்கின்றது.
இங்கு சுட்டிக்காட்டத்தக்க வகையில் முன்வைக்கப்படுகின்ற ஒரு விமர்சனம் என்னவென்றால், Zee Tamil அல்லது தென்னிந்திய பொழுதுபோக்கு தொலைக்காட்சி அலைவரிசைகள் ஈழத்தில் இருக்கக்கூடியவர்களையும் அவர்களினுடைய இந்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி, அவர்களினுடைய இந்த பின்னணி கதைகளையும் தங்களினுடைய கமர்ஷியல் பர்பஸ்க்காக பயன்படுத்துகிறார்கள் என்பது போன்ற ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டு வருகிறது. பொதுவாகவே ஈழத்தினை அடிப்படையாக கொண்ட, ஈழத்தை பின்னணியாக கொண்ட புலம்பெயர்ந்திருக்கலாம் அல்லது ஈழத்தில் இருக்கலாம், அவர்கள் சென்று இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளில் பங்கெடுக்கின்ற பொழுது அவர்களினுடைய பின்புல கதைகளை சொல்வதற்கென்றே ஒரு சில எபிசோட்கள் தயார் செய்யப்படுகின்றன. ஏனையவர்களிடம் அப்படி பின்புல கதைகளை சொல்வதில்லையா என்றால் அவைகளும் சொல்லப்படுகின்றன. என்னவென்றால் இந்த கதைகள் மிகப்பெரிய அளவில் கவனத்தை ஈர்க்கின்றன. இந்த கவனத்தை ஈர்க்கின்ற பொழுது, அதற்கான ரியாக்ஷன்ஸ்கள் வருகின்ற பொழுதுதான் அதோடு கூடவே சேர்ந்து இந்த விமர்சனங்களும் வருகின்றன. இப்பொழுது அல்ல, இன்னும் ஒரு ஐம்பது வருடம் கழித்து கூட இங்கிருந்து ஒரு போட்டியாளர் அல்லது இங்கிருந்து ஒருவர் சென்று அங்கு இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் பங்கெடுக்கின்ற பொழுது அவர்களினுடைய பின்புல கதைகளை கேட்டால் இப்படிப்பட்ட ஒரு கதை இருக்கும். அதை நாங்கள் தவிர்க்கவே முடியாது. ஏதோ ஒரு வகையில் ஒரு தொலைக்காட்சி அலைவரிசை அதனை ஒளிபரப்பு செய்ய வேண்டும் என்கின்ற தேவை இருக்கிறது. ஒரு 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 நிகழ்ச்சி நடக்கின்ற பொழுது அதற்கான வர்த்தக நோக்கங்களும் இருக்கும், அவற்றை தவிர்த்து விட முடியாது. நான் என்ன சொல்கின்றேன் என்றால், இந்த விமர்சனங்களை அடிப்படையாக கொண்டு அல்லது இந்த அலைவரிசைகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறிய அளவிலான இந்த வர்த்தக நோக்கங்களை அடிப்படையாக கொண்டு இங்கிருந்து செல்லக்கூடிய திறமையாளர்களை, போட்டியாளர்களை, அவர்களினுடைய திறமையை, அவர்களுக்கு கிடைக்கின்ற அங்கீகாரத்தை நாங்கள் விமர்சனத்திற்கு உட்படுத்துவது முறையற்ற ஒன்றாகத்தான் பார்க்கப்பட வேண்டும். பெருமளவிலான மேடைகள் பெரும்பாலும் தென்னிந்தியாவில் தான் இருக்கின்றன. ஏதோ ஒரு வகையில் இங்கு ஈழ சினிமா இருக்கிறது, இங்கு இசை இருக்கிறது, இங்கு நடனம் இருக்கிறது, இங்கு கல்வி இருக்கிறது, இங்கு மருத்துவம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, கலை கலாச்சாரம் எல்லாமே இருக்கின்றது. இதற்கான ஒரு உலகளாவிய ரீதியிலான பெரிய பார்வையை பெறக்கூடிய ஒரு மேடைகளை, ஒரு சில மேடைகளை தென்னிந்தியா தன்னகத்தில் வைத்திருக்கிறது. அவற்றை அடைவது என்பது இந்த துறைகளிலே பங்கெடுக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு இலக்காக இருக்கிறது என்றால் அவற்றை நாம் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி இல்லை என்றால் இன்னும் ஒரு மாற்று வழி இருக்கிறது. ஈழத்திலே அல்லது இலங்கையிலே ஈழத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்காக மிக பிரம்மாண்டமான மேடைகளை நாம் தயார் செய்ய வேண்டும். அப்படி விமர்சனம் வைக்கின்ற பொழுது அவர்கள் அங்கு சென்று எங்களுடைய வழிகளை மேடைகளில் பிரச்சாரம் செய்கிறார்கள் அல்லது ஒரு தொலைக்காட்சி வாயிலாக பேசுகிறார்கள், அதன் மூலமாக இந்த தொலைக்காட்சி சேனல்கள் லாபம் பார்க்கின்றன என்ற விமர்சனத்தை நீங்கள் வைப்பீர்களாக இருந்தால் அது எப்படி மறைமுகமான ஒரு கருத்தை தருகிறது என்றால், இங்கிருப்பவர்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்கிறீர்கள், ஆகவே நீங்கள் சும்மா இருங்கள் என்பது போன்ற ஒரு கருத்தை தருகிறது. அப்படி நீங்கள் சும்மா இருங்கள் என்று சொல்வீர்களாக இருந்தால் இங்கு அவர்களுக்கான, எங்களுடைய பிள்ளைகளுக்கான மேடைகளை நாங்கள் தயார் செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது. இந்த விமர்சனங்களை வைப்பவர்கள் அல்ல, இந்த விமர்சனங்கள் சரியானதாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு நீங்கள் தயாரா என்பதை மீண்டும் ஒரு முறை பரிசீலனை செய்து கொள்ளுங்கள். முற்றுமுழுதாக நீங்கள் நினைப்பது போல அல்லது நான் நினைப்பது போல அல்லது இந்த பார்வையாளர்கள் நினைப்பது போல ஒரு நிகழ்ச்சியை ஒரு தொலைக்காட்சி நடத்தவே நடத்தாது. நீங்கள் தென்னிந்தியாவில் இப்படி பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதால் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய தொலைக்காட்சிகள் தொடர்பான விமர்சனங்களை முன்வைக்கிறீர்கள். இங்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தப்பட்டாலும் இங்கிருந்து அதை செய்யக்கூடிய ஒரு தொலைக்காட்சியோ அல்லது ஒரு நிறுவனமோ அப்படிப்பட்ட ஒரு லாப நோக்கத்தை கொண்டிருக்கும். அதற்கு ஒரு அளவு இருக்கிறது. எனவே இந்த விவகாரங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். நாளை கஜேந்திரகுமார் மற்றும் சுமந்திரனுக்கு இடையிலான சந்திப்பு தொடர்பான விடயங்களோடு இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் Sukinthan, வணக்கம்.